அரே பிங்கு பையா, நமஸ்தே நமஸ்தே. கிட்னி கண்டமாச்சுன்னா ஒப்படா பதில் சொல்லுவான். நான் என்னடா மினிமம் கேரண்டி கொடுத்துருக்கேன் உனக்கு?
ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्म।
இதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற திரைப்பட விமர்சனம். ஆமாங்க, மயிலாடுங்கிறது கோர்ட்டில் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. ஆமாம், மாண்புமிகு நீதியரசர். இது மாதிரி மக்களிடம் ஒரு மனிதர் கேட்கிறார், ஒரு சமுதாயம் கேட்கிறது. ஆமாங்க, இதை நம்ம சசிகுமார் இந்த திரைப்படத்தில் வந்து ஹீரோவா சசிகுமார் அவர் ஒரே ஒரு வசனத்தில் ஒரே ஒரு வார்த்தையிலேயே ஒரு கிளைமேக்ஸை முடிக்கிறவர். ஆமாங்க, அயோத்தி படத்தில் ஒரு இஸ்லாமியருடைய பேர் அவ்வளோ ஆயிரம் உதவி பண்ணிவிட்டு பண்ணவர் தான். அதே மாதிரி குத்துனது நண்பர் தான் செத்து போனாலும் காட்டி கொடுக்கக்கூடாது. அது மாதிரி கிளைமேக்ஸில் அடி தடி குத்து வெட்டில் நடக்கிறப்போ ஒரு சிம்பிளாக ஒரு டைலாக். அதே மாதிரி டூரிஸ்ட் ஃபேமிலி, இதை மாதிரி அவருடைய கிராஃப் ஏறிக்கிட்டே போயிட்டே இருக்கும். ஆமாம், நிறைய படத்தில் கூட சொல்லுவாங்கல்ல, இதெல்லாம் பெருமையெல்லாம் சொல்லுவதற்கு சசிகுமார் தாமரைக்கனியெல்லாம் இருக்கிற மாதிரி அதை மதுரையை பற்றி சொல்வதற்கு பதிலாக அந்த தென் மாவட்டத்தில் உள்ள கோயில்பட்டி நடக்கக்கூடிய ஒரு இன்சிடெண்ட்டு. ஆமாங்க, அங்கே தீப்பெட்டி தொழிற்சாலைகள், அதில் உள்ள வேலை செய்யக்கூடிய மனிதர்கள், இதில் வந்து ஏதோ விளிம்பு நிலை மக்கள் என்றால் தலித்துகள் மட்டுமல்ல, எல்லா ஜாதியினரும் விளிம்பு நிலையில் இருக்கிறார்கள் என்பது ஆரம்பத்திலே காட்டுகிறார்கள். ஆண்ட பரம்பரை, அப்புறம் நசிக்கப்பட்டது, ஒடுக்கப்பட்டது எல்லாம் வந்து ரெண்டு சமுதாயத்தை வந்து நல்லா க்ளீனாக அதை காமிக்கிறாங்க. தயாரித்தது யாருங்க? புரிஞ்சுக்கலாம். என்னென்னா தயாரித்தது வந்து ஜெயந்தி அம்பேத்கர். ஆமாம், இதை அதோட இயக்குனர் யாருன்னாக்கா ராஜமுருகன். அவர் ஒரு கம்யூனிஸ்டவாதி, ஜப்பான் படத்தெல்லாம் பண்ணியிருந்தார். ஒரு கம்யூனிஸ்டவாதி. அவர் கொடுக்க போகிறாருன்னா என்ன இருக்குன்னு ஒன்றும் இல்லைங்க. இப்போ வந்து இந்த கிட்னி திருட்டை வச்சு மையமாக வச்சு தான் அந்த படம் பண்ணியிருக்காங்க. ஒன்றும் இல்லை, அவர் வந்து நம்ம சசிகுமார், அவர் வந்து முத்து அந்த மாதிரி ஒரு பேர். அவருடைய மனைவியாக யார் வறுமையே இல்லை சைத்ரான்னு சொல்லிட்டு அந்த ஹீரோயின் பண்ணியிருக்காங்க. இவர்கள் இருவரும் ஏழைகள். கிட்டத்தட்ட அப்பா அம்மா இல்லாத பையன் அவர். அப்பா இருந்தும் இறந்து போடக்கூடிய இவர்கள் இருவரும் இணையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மனைவி மேலே உயிரை வச்சிருக்கிறாரு. அவருக்கு உடம்பு சரியில்லை, அதுக்காக போய் நிறைய கடன் கொடுக்கிறார்கள். அரசியல்வாதிகள் என்பது எப்போதுமே தொழில் பண்ணும்போது ஒரு அரசியல் பின்புலம் இருந்தால் பணம் தானாக ஓடியாந்துடும். அப்படி தான் இதில் ஒரு கவுன்சிலர் வந்து வட்டிக்கு கொடுத்து மீண்டு போகிற அளவுக்கு போகுது. அவர் இருக்கக்கூடிய அளவுக்கு கிட்னியை வந்து எழுதி கேட்குறாங்க. இதே மாதிரி ஏழை பாளைகள்லாம் த்ரூஅவுட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக இந்தியாவிலையும் நடக்கக்கூடிய ஏழைகள் நடக்கக்கூடிய அந்த கிட்னி திருட்டை மையமாக வச்சு செய்திருக்கிறார்கள். அது தருகிறேன் என்று சொல்லிவிட்டு தந்தாரா இல்லையா? இதில் வந்து சட்டம் என்பது வந்து நீதிபதியிலேருந்து காவல்துறையிலேருந்து அரசு எல்லாமே வந்து வசதி வாய்ப்பு உள்ளவர்களுக்கு பின்புலமாக இருந்தாலும் உண்மையில் சட்டம் என்பது ஏழைகள் பக்கம் தான் இயற்றப்பட்டது, நடைமுறைப்படுத்தப்படுகிறது என்பதை அது இறுதியாக சொல்கிறாங்க. ஆமாங்க, இதில் என்னாச்சுன்னா, இது ஜட்ஜி அது வந்து அவர் வந்து என்னதான் மேலிட ப்ரெஷர் இருந்தால் கூட அவர் வந்து நீதியை எப்படி நிலைநாட்டுகிறார் என்பது ஒரு பக்கம். காவல்துறையினர் ஏழைப்பாழ பக்கம் எகென்ஸ்டாக இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் கொண்டு வரப்படுகிறார் என்பது ஒரு பக்கம். இதில் வந்து என்னாச்சுன்னாக்கா, இதில் முதல் ஆஃப் வரலையும் வந்து உள்ளூரில் நடக்கக்கூடிய அரசியல், உள்ளூர் நடக்கக்கூடிய ஏழை எளியவர்களை எப்படி ஏமாத்துறது, போக்குவரத்துலாம் கொண்டு போயிடுறாங்க. செகண்ட் ஹாஃபில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு மத்திய இதில் அமைச்சர், அது இப்போ ஜனநாயகன் படம் வரவில்லை, ஏன்னாக்கா சென்சார் உள்ள பூந்திருக்குன்னு. ஏங்க இதில் என்னாச்சுன்னா, இதுக்கு முந்தி ஒரு திரைப்படம் வீர திருமகன் என்ன நினைச்சுனாக்கா, அது நிர்மலா சீதாராமனை இமிடேட் பண்ணியே படம் பண்ணியிருந்தாங்க. அது முழுக்க முழுக்க எப்படியெல்லாம் மோசடி சனாதானம் செய்யப்படுகிறது. இப்போ இதில் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, சுஷ்மா சிவராஜுக்கு ஒருத்தர் கிட்னி பிரச்சனை இதாகி போச்சுல, அது இறந்து போனதே அதனால தானே. அவருடைய உயிரை காப்பாற்றுவதற்கு எப்படியெல்லாம் ஏழைகள் பயன்படுத்தப்படுகிறார்கள், துன்புறுத்தப்படுகிறார்கள் அப்படிங்கிறத காட்டியிருக்காங்க. அப்போ ஜனநாயகம் வரலைன்னா ஏன் அப்படின்னா இவ்வளோ பட்டு வழி சென்சார் இருக்கான்னா இருந்திருக்கிறது, தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, யாரும் அப்ஜெக்ஷன் பண்ணல, அதனால் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் இந்த திரைப்படம் என்பது சமுதாய நோக்கில் செய்யப்பட்டாலும் அது அன்றாட வாழ்க்கையில் அரசியல் எப்படியெல்லாம் உள்ளே போகிறது. ஆனாலும் யாரும் தண்டையிலிருந்து தப்பிக்க முடியாது, தப்பிக்கக்கூடாது. ஆனால் இறுதியில் எல்லாருமே ஏழைகள் தான், எல்லாருமே வசதியானவர்கள் தான். வசதியானவர்கள்னா கிட்னி என்பது கூட ஒரு வசதியானவர்கள் இல்லாதவர் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பதை ஒரு அழகாக சொல்லியிருக்காங்க. இது எல்லாராலையும் பார்க்கப்பட வேண்டியது, ரசிக்கப்பட வேண்டியது. பொழுதுபோக்கு மட்டுமல்ல, ஒரு நல்ல அறிவுரை கொடுக்க வேண்டியது. தாராளமாக பார்க்கலாம், பாருங்களேன்.
புதைச்சாலும் மணக்கிறிய ரோசா, தரணி எல்லாம் கொடி பறக்க கிடைச்சதைய பொறப்பு.
ஓகே தானே முத்து? அண்ணே, என் பொண்டாட்டி சிரிக்கலண்ணே.